விருத்தாசலத்தில் கிராம கோவில் பூசாரிகள் பேரவை மற்றும் அருள் வாக்கு அருள்வோர் பேரவை நடத்திய மாவட்ட பொதுக்குழு கூட்டம் குறித்து கூடுதல் செய்தியை தற்போது காண இருக்கிறோம். விருத்தாசலத்தில் கிராம கோவில் பூசாரிகள் பேரவை மற்றும் அருள் வாக்கு அருள்வோர் பேரவை நடத்திய மாவட்ட பொதுக்குழு கூட்டம் குறித்து கூடுதல் செய்தியை தற்போது காண இருக்கிறோம். கிராம கோவில் பூசாரிகள் அனைவருக்கும் எவ்வித நிபந்தனையும் இன்றி மாத சம்பளம் 10,000 வழங்க வேண்டும். 60 வயது நிறைவடைந்த அனைத்து பூசாரிகளுக்கும் மாத ஓய்வூதியம் 5000 வழங்க வேண்டும். ஓய்வூதியம் பெறும் பூசாரிகளின் மறைவிற்கு பின் அவரது மனைவிக்கு அத்தொகை வழங்கப்பட வேண்டும். அனைத்து கிராம கோவில்களுக்கும் கட்டணமில்லா மின்சாரம் வழங்க வேண்டும். தமிழக அரசு சிதிலமடைந்த கிராம கோவில்களை புனரமைத்து கும்பாபிஷேகம் நடத்திட ரூபாய் 5 லட்சம் நிதி உதவி வழங்க வேண்டும். தமிழகத்தில் முடங்கி கிடக்கும் பூசாரி நல வாரியத்தை செம்மைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் கடலூர் மேற்கு மாவட்ட கிராம கோவில் பூசாரிகள் பேரவை மற்றும் அருள்வாக்கு அருள்வோர் பேரவை நடத்திய மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் சோமசுந்தரம்ஜி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று கோரிக்கைகளை முன்வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். பிறகு துறையூர் ஆதீனம் ரத்தின வேலாயுத சிவபிரகாச பிரம்மச்சாரிய சுவாமிகள் ஆசிவுரை வழங்கினார். முன்னதாக அமைப்பாளர் சுரேஷ் வெங்கட்ராமன் இறைவணக்கமும் அமைப்பாளர் சீனிவாசன் வரவேற்புரையும் நிகழ்த்தினர். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த பூசாரிகள் மற்றும் அருள் வாக்கு அருள்வோர் பங்கேற்று பொதுக்குழுவை சிறப்பித்தனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.